ஐ அம்மா, அம்மா எனக்கு கொஞ்சம் பாப்கார்ன் தாங்களேன்.
இந்தாப்பா.
ஹை,
டேய் என்னடா இவ்ளோ பாப்கார்ன் வச்சிட்டு இருக்க? சரி எனக்கு கொஞ்சம் கொடு.
ஏய், என்னாலலாம் பாப்கார்ன் தர முடியாது. அம்மா கிட்ட நிறைய இருக்கு, அம்மா கிட்ட போய் வாங்கிக்கோ. என்ன சும்மா டிஸ்டர்ப் பண்ணாத.
நீ என்ன தர்றது? நான் போய் அம்மா கிட்டயே வாங்கிக்கிறேன் போ. அம்மா எனக்கும் கொஞ்சம் பாப்கார்ன் தாங்களேன்.
இந்தாப்பா.
தேங்க்யூமா. இங்க பாத்தியா, நானும் அம்மா கிட்ட இருந்து பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துட்டேன். வரியா, நம்ம ரெண்டு பேரும் தண்ணியில பாப்கார்ன் போட்டு விளையாடலாம்.
அண்ணே, இந்த பாப்கார்னை குளத்துக்குள்ள போட்டோம்னா ஏதோ கீழ இருந்து இழுத்துக்குதுண்ணே, என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
எங்க போடு பாக்கலாம்.
அண்ணே பாருண்ணே, நம்ம போடுற பாப்கார்ன் ஏதோ உள்ள இருந்து இழுத்துக்குது.
சரி வாடா தம்பி, நம்ம இதை அம்மா கிட்ட போய் சொல்லலாம்.
சரிண்ணே. அம்மா, நானும் அண்ணனும் குளத்துக்குள்ள பாப்கார்னை போட்டு விளையாட்டு இருந்தோமா, ஏதோ உள்ள இருந்து இழுத்துக்குதுமா.
என்ன, நீங்க போடுற பாப்கார்ன் எல்லாம் ஏதோ வந்து இழுத்துட்டு போதா? இந்தாங்க, இந்த பாப்கார்னை கொண்டு போய் குளத்துல போடுங்க. எது வந்து இழுத்துட்டு போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
ஆ சரிம்மா.
இப்ப போடுங்க, எது வந்து பாப்கார்ன் இழுக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ம்.
ஏய், அங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஆமை? இதுதான்டா பாப்கார்ன் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கு.
இப்ப பாருங்க அந்த ஆமையை நான் என்ன பண்ண போறேன்னு.
டேய், என்னடா பண்ண போற?
நான் அந்த ஆமை ஓடலையே துப்பாக்கி வச்சு சுட போறேன்.
டேய் வேண்டாடா, அது பாவம்டா.
முடியாது, நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
La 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 la.
டேய் ஷாம், வேண்டாடா, அது பாவம்டா.
நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன்.
ஐயோ ஆமா, என் முதுகுல குண்டு பட்டுடுச்சு, வலி தாங்க முடியல, யாராவது என்ன காப்பாத்துங்க.
டேய் டாலிஷே, அங்க பாருடா, அந்த ஆமை முதுகுல அடிபட்டு எப்படி ரத்தம் வருது பாருடா. வாடா, அதை போய் காப்பாத்தலாம்.
ஆ சரிம்மா.
டேய் டாலிஷே, அங்க பாருடா, அந்த ஆமை முதுகுல குண்டடிபட்டு ரத்தமா போகுதுடா. போடா, அந்த ஆமையை தூக்கிட்டு வாடா, டாக்டர் வர வச்சு பாக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஐயோ வலிக்குதே.
ஹலோ டாக்டர், எங்க வீட்ல ஒரு ஆமைக்கு அடிபட்டுருச்சு, நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா? ஆ சரி. அம்மா, டாக்டர் சீக்கிரமா வராராம்.
ஆ சரிப்பா.
யாருக்கு அடிபட்டுச்சு? நான் யாருக்கு வைத்தியம் பார்க்கணும்?
வாங்க டாக்டர், இந்த ஆமைக்கு தான் அடிபட்டுச்சு, சீக்கிரமா வந்து வைத்தியம் பாருங்க.
ஓ, இந்த ஆமைக்கு தான் அடிபட்டுச்சா? இதோ இந்த ஒரே ஒரு ஊசி தான் போட்டா சரியா போயிடும். போட்டுடலாமா?
சரி டாக்டர், சீக்கிரமா வந்து போடுங்க.
என்னடா இது, ஆமைக்கு ஊசி போடுவாங்கன்னு பார்த்தா ஆளை கொல்ற ஊசி போடுறாங்களே. நான் எஸ்கேப்.